ஸ்லோ பண்ணுங்க. குட். ஃபர்ஸ்ட் கியர் போட்டு வண்டியை ரெடி பண்ணீங்க. குட். இப்ப ஃபர்ஸ்ட் பிரேக்லாம் கால் எடுக்கக்கூடாதுங்க. கிளச்சை கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணி போலாமா வேணாமா? ஆஹ் இப்போ பிரேக்ல இருந்து கால் எடுங்க. அப்படியே கிளச்சை பிடிங்க. அமுக்கிறது இல்லைங்க, ஜஸ்ட் கிளச் எடுத்துட்டு வந்து அப்படியே பிடிச்சிக்கிறோம். ஆஹ் அப்படியே பிடிங்க. இப்ப போலாமா வேணாமான்னா அது கொஞ்சம் கொஞ்சமா நகருதுங்களா? இப்ப ஃபுல்லா ரிலீஸ் பண்ணுங்க. அதே வேகம் தான் போவோம். அப்படியே இந்த வேகம் நம்ம பத்தலன்னா தான் என்ன பண்றோம், accident ஹெல்ப் நம்ம கேட்டுக்கிறோம். சரிங்களா? கொடுங்க, இப்படி தொட்டுக்கிட்டே போங்க. இப்ப கிளச் நல்லா மறிக்கிறோம். ரெண்டாவது கியர் மாத்த போறோம். நியூட்ரல், ஓரம் தள்ளி கீழே, அகைன் கிளச். கொஞ்சம் கொஞ்சமா போலாமா வேணாமா? இப்ப தெரியுதுங்களா முதல்ல ஏன் கிளச் மறிக்கிறோம் அப்படின்ட்டு? வாங்க, கொஞ்சம் லெஃப்ட் வாங்க, ஸ்டடி பண்ணீங்க. கிளச்சை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துருவோம். வாங்க வாங்க வாங்க, ஃபுல்லா ரிலீஸ் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. ஸோ கொஞ்சமா வலது பக்கம் போகும். அவ்வளவுதான். ஒரு ஹார்ன். அவருக்கு கிளச்சு நல்லா மறிங்க. ஃபர்ஸ்ட் ஹார்ன் இன்னும் பெருசா கொடுங்க. அவர் இப்ப பாருங்க, இப்ப நீங்க செய்யற தப்ப அவர் செய்யறாரு. கிளச் ரிலீஸ் பண்ணி போலாமா? நான் சொல்றது புரியுதுங்களா?
இல்ல ஹாரன் அடிச்சேன்.
அதுதாங்க, நீங்க செய்யற தப்பு அவர் செய்யறாரு, தெரியுதுங்களா? யாரோ ஒருத்தர் ரைட் சைடு இண்டிகேட்டர் போடலங்க அவரு, புரியுதுங்களா?
ம்.
அவர் பாட்டு என்ன பண்ணிட்டாரு, வண்டி எடுத்துட்டு வந்துட்டாரு.
இப்படியே வந்துட்டாரு,
நீங்க ஹார்ன் அடிச்சு சொல்றீங்க, அப்ப கூட ஒரு காதுல வாங்காம என்ன பண்றாரு?
கிளம்புறாரு.
சோ இதனாலதான் accident உருவாகுதுன்னு சொல்றேன். நான் சொல்றது புரிஞ்சுதுங்களா?
ம்.
இதே மாதிரிதான் நம்மளும் என்ன பண்ணுவோம், வண்டி எடுத்துருவோம்.
போ.